வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஆறாவது மாதம் 1லேருந்து ஆறாவது மாதம் 15ஆம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஆறாவது மாதம் மொதல் 15 நாட்கள் உள்ள ரீடிங் இது. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க. இந்த ரெக்கார்டிங் பண்ணும் பொழுது பேக்ரவுண்டில் டிராஃபிக் சத்தம் கொஞ்சம் அதிகமாக ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்குங்க. சரிங்க, உங்களுடைய மொதல் கார்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். The turmeric, banishment, vitality, golden opportunities. ரொம்ப நல்ல ஒரு மங்களமான ஒரு கார்டு உங்களுக்கு. அப்போ ஆறாவது மாதம் ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க. அப்போ நான் வந்து ஏன் வந்து அப்படி சொல்கிறேன்னா, அந்த டூமரிக் அப்படிங்கிறது எல்லா விசேஷ நம்மளுடைய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விசேஷமான விதங்களில் வந்து மஞ்சளை பயன்படுத்துவோம். கெட்ட சக்திகளெல்லாம் தவிர்த்துருவோம், தீய எண்ணங்களெல்லாம் தவிர்த்துறதுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதோ இல்லை மஞ்சள் பயன்படுத்தி ஒரு விநாயகரை பிடிச்சி வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப நல்லது. அப்போ பேனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை அப்படியே உடச்சி எறிகிறது, தவிர்த்துறது, தூக்கி போடுறது. இனிமேலும் எனக்கு இந்த மாதிரி எண்ணங்களே இருக்கக்கூடாது, எனக்கு இந்த மாதிரியான ஒரு நண்பர்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்களே தவிர்த்து வர்றது. அண்ட் வைட்டாலிட்டி கிட்டத்தட்ட அப்படிதான். கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வர இருக்கு. மங்களமாக இருக்குது ரொம்ப. பார்க்கலாம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு மொதல் 15 நாள் உங்களுக்கு 5 கார்ட்கள் கரெக்டாக வந்து விழுந்திருக்கிறாங்க. த மூன் கார்டு தெரியுது உங்களுக்கு, த மூன் நிலா. அப்புறம் பார்த்தீங்கன்னா the king of pentacles வந்திருக்கு உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா the four of wands. அப்போ ஏதோ ஒரு கொண்டாட்டம் இருக்குது, பெரிய கச்சேரி இருக்குது உங்களுடைய இந்த ஆறாவது மாதம். த ஹைரோஃபன், ரொம்ப மங்களமான கார்டு ஹைரோஃபண்ட். சிலங்க ஹீரோஃபன் சொல்லுவாங்க, சிலங்க hierophant, it doesn't matter. Okay, king of wands, very nice. ரொம்ப நல்லா இருக்குது கார்ட்ஸ் எல்லாமே. இந்த மொதல் கார்டு மட்டும் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இது மட்டும்தான் கொஞ்சம் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு பேனிஷ்மெண்ட் தூக்கி போடணும் அப்படிங்கிறது தான் இது. மற்ற எல்லா கார்டுமே வரவேற்க உள்ளதாக இருக்குது. இந்த மூன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க மூழ்கி போகிறாங்க ஒரு விஷயத்தில், இன்னும் கிளாரிட்டி பிறக்காமல் இருந்திருக்கும், முடிவு, தெளிவு, ஐடியாஸ் இதெல்லாம் பிறக்காமல் இருந்திருக்கும், புகமூட்டமாக இருந்திருக்கும். மாயே அப்படின்னு சொல்லப்படுற உங்கள் முன்னுக்கு இருக்கிற அந்த செவுரு தான் உங்களை சில விஷயங்களை மறைச்சிக்கிட்டு இருந்திருக்கும். உங்களை வந்து வாழ்க்கையில் முன்னேறி கொண்டுட்டு போகிறதுக்கு உண்டான செவரை நீங்களே கட்டியிருப்பீங்க. அப்போ புத்தி ரீதியாகவோ வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து ஒரு செவுரு போட்டு வச்சுருப்பீங்க. அப்படின்னா வந்து மாயே இதுதான் இதுதான் அப்படின்னு ஏதோ ஒரு போதையில் இருந்திருக்கிற மாதிரி ஒரு இது.
பட் ஆனால் நான் அடுத்தடுத்த கார்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா கிங் ஆஃப் பென்டிகல்ஸ். அப்போ மங்கள இந்த சென்டர் ஆஃப் the ரீடிங்கை பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் இங்கே வந்துடுறேன். 1 2 3 4 5. Centre of the reading is the heart of the ரீடிங்னு. அப்போ இங்கே ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு கொண்டாட்டம், ஒரு சந்தோஷம், ஒரு வெற்றி, ஒற்றுமை, ஒன்றா சேர போகிறது. ரொம்ப தூரத்தில் இருந்தவங்க ஒன்றா வந்து சேர்றாங்க, ஒரு கொண்டாட்டம் இருக்கு. கல்யாண கச்சேரிக்கு போறீங்க, உங்க வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது, உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பார்ட்டி நடக்குது. எல்லாரும் ஒரு ஒரு சிரிச்ச முகத்தோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து தெரிவிக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இங்க வந்து கிங் ஆஃப் பென்டகல்ஸ்ங்கிறது பௌதிக ரீதியாக சகல சௌபாக்கியங்களும் இப்போ உங்க கையில ரொம்ப பெருசா இல்லாட்டினாலும் ஒரு அளவுக்கு உங்க கைக்கு வர வேண்டிய சில வாய்ப்புகளை நீங்க எடுத்துக்கிட்டு அதிலிருந்து நீங்க பெருகிற மாதிரி, அதிலிருந்து நீங்க வளர்ற மாதிரி ஒரு வளர்ச்சி, பண ரீதியாகவும் ஒரு படி மேல, 2 படி மேல அந்த மாதிரியாக தான் இருக்கு. நல்லா இருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா த ஹைரோஃபண்ட். அப்ப நான் வேண்டிக்கிட்டே இருந்தேங்க, இது எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும், அது உங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறது தான் சொல்லப்படுது. அப்போ உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி இருக்கு. நான் சொன்ன பார்த்தீங்களா, படிப்படியா போறது, அந்த பணம் படிப்படியா வர்றது, ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் அந்த வாய்ப்பு நீங்க படிப்படியா போறது. அப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி பிறக்குது. இங்க இருந்த அந்த கிளாரிட்டி இல்லாதது, நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த புகை மூட்டம், இல்யூஷன், மாயை, இதுல இருந்து நீங்க வெளியே வரீங்க. அப்போ ஹைரோஃபண்ட் அப்படிங்கிறது உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுறது, அதை நீங்க படிப்படியா எடுத்து போகணும், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம், திருப்தி, நிம்மதியை உங்களுக்கு அடையிறீங்க. கிங் ஆஃப் வான்ஸ், உங்க பவர்ல நீங்க இருக்கிறீங்க. உங்களுடைய பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் தெரியுது. அந்த சிங்கம் வந்து என்ன சொல்றாங்க, உங்களுடைய நிறைய விஷயம் இந்த கிங் ஆஃப் வான்ஸ் சொல்லுவாங்க. ஆனா உங்க ரீடிங்கை வச்சு பார்க்கும் பொழுது தெய்வத்தின் துணை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கு. நீங்க உங்களுடைய பவர்ல இப்ப நீங்க இருக்கிறீங்க. சில விஷயங்கள் ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப சுறுசுறுப்பா குதூகலமா எடுத்து செய்யக்கூடிய ஒரு பவர் உங்க கையில இருக்கு. மொத்தத்துல மிதுன ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இருந்தாலும் இந்த கிங் ஆஃப் வான்ஸ் மட்டும் நம்ம கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஏன் இந்த கிங் ஆஃப் வான்ஸ் மிதுன ராசிக்காரவங்களுக்கு, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க. ஓகே, வந்திருக்காங்க, 3 கார்ட்ஸ் வந்திருக்கிறாங்க. த ஹேங்ட் மேன். அப்போ அதே தான், இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை நிறுத்திருப்பீங்க, சந்தேகத்துல இருந்திருப்பீங்க. எனக்கு இது வேணவே வேணாம், எனக்கே என் மேல சந்தேகமா இருக்கு, நான் இதை வந்து செய்வேனா, நான் வந்து என்னால இதை முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப யோசிச்சு நிறுத்தி வச்சிருப்பீங்க, தள்ளி போட்டிருப்பீங்க. பட் இப்போ நீங்க உங்க பவர்ல இருந்து, சாரி நான் காட்ட மறைக்கிறேன், இப்போ நீங்க வந்து உங்க பவர்ல இருந்து நீங்க அதை கொண்டுட்டு போறீங்க. அண்ட் 3 ஆஃப் பென்டகல்ஸ், கூட்டணியாக செய்ய வேண்டிய விஷயங்கள், நல்ல வளர்ச்சி இருக்கு. ஏன்னா இது பாத்தீங்கன்னா 3 பேரும் சேர்ந்து செய்றீங்க. முதல்ல நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, அதன் பிறகு பாத்தீங்கன்னா நானும் வந்து உன்னோட இது ஒத்துழைப்பு தரேன், எனக்கு இவ்வளவு வருமானம் கூட. ஸோ ஒரு கூட்டணி. ஸோ தொழில் ரீதியா செய்யறதோ இல்லை வந்து நீங்க வந்து ஒரு சோஷியல் மீடியா நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு யாராவது கொஞ்சம் இந்த எடிட்டிங் பண்ணி கொடுங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு கடை வைக்கிறீங்கன்னா கடையில் நான் அவ்வப்போது தான் வருவேன், ஆனால் எனக்கு வந்து கேஷியரில் யாராவது வேணும் அப்படி அந்த மாதிரி ஒரு கூட்டணி, ஆனால் ஒரு நல்ல ஒத்துழைப்பான தரக்கூடியதாக இருக்குது. அண்ட் ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தான் சொல்ல பார்த்தீங்களா, இந்த இல்யூஷன், இந்த மாயை, இந்த உங்களுக்குள்ள இருந்த செவரு, செய்யலாமா செய்ய வேண்டாமா, ஆமா சொல்லுவோமா வேண்டாமா. இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கருப்பு நாயும் இங்கே ஒரு வெள்ளை நாயும் தெரியுறாங்கல்ல, அப்போ ஒரு குழப்பம், அந்த குழப்பம் தான் இது. அதுல இருந்து நீங்க வெளியே வரீங்க. ஏன்னா நீங்க வெளியே வரீங்கிறது இந்த காட்டுலயும் தெரியப்படுது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு நீளமான ஒரு வெளிச்சம் போது பாத்தீங்களா, எப்பா எனக்கு இப்பதான்ப்பா புத்தி வந்து, எனக்கு இப்பதான் அந்த புத்தி பிறந்திருக்கு, நான் இப்பதான் ஒரு கிளாரிட்டியில வந்திருக்கேன். ஸோ கிளாரிட்டி இதுதான் அந்த விஷயம். ரொம்ப நாளா ஒரு இருட்டுக்குள்ளேயே இருந்திருப்பீங்க, இப்பதான் வெளிச்சம் வருது, இப்பதான் நீங்க உங்க பவர்ல வரீங்க. உங்க கையில அந்த பவரை எடுத்து முன்னேறி கொண்டு போறதுக்கு உண்டான எல்லா திறமைகளும் எல்லா வாய்ப்புகளும் உங்ககிட்ட வருது. அந்த வாய்ப்புகளை நீங்க எடுத்துக்கிறீங்க, நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்க, ரொம்ப நல்லா இருக்கு மிதுன ராசிக்காரவங்களுக்கு மொத்தமா. இருந்தாலும் இந்த 15 நாள் 6வது மாசம் இவங்க என்ன உங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க, இல்ல மொத்தமாக என்ன செய்தி இருக்கு? Seven of Pentacles, very nice. So seven of பென்டகல்ஸ்ங்கிறது இப்போதான் நீங்க ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்ல இப்ப நீங்க ஒரு புது வேலைக்கு போறீங்க, இல்ல ஒரு புது தொழில். நான் சொன்ன பார்த்தீங்களா, இப்பதான் உங்களுக்கு ஒரு கரேஜ் பிறந்திருக்கு. முன்னாடி வந்து ரொம்ப குழப்பத்துல இருந்திருப்பீங்க, ஒரு மாயையில இருந்திருப்பீங்க, கூட்டணியா செய்யாம நிறுத்தி வச்சிருப்பீங்க, தள்ளி போட்டிருப்பீங்க, கூட்டணியா செய்ய என்ன இருந்தாலும் சரிங்க, இப்போதான் அந்த அந்த சீட்டை நீங்க போட்டிருக்கீங்க, புரியுதுங்களா? அந்த சீட்டை இப்போதான் நீங்க மண்ணுல போட்டு புதைச்ச சில விஷயங்கள் இப்போதான் வளர்ந்து வருது, நல்லபடியா வளர்ந்து வருது, ரொம்ப ரொம்ப நல்லா வளர்ந்து வருது, படிப்படியாக வளர்ந்து வருது. வெற்றியை நீங்க பாக்குறீங்க. நீங்களே வந்து இப்போ ரொம்ப பாசிட்டிவா இருக்கீங்க. என்னால முடியும், இந்த வாய்ப்பை என்னை தேடி வரும், நான் அதை எடுத்துக்குவேன். சில பேர் எடுத்துக்கிட்டீங்க, அது ஒரு கொண்டாட்டம் இருக்கு. சில பேருக்கு வந்து வர இருக்கு, இனிமேல் வரப்போகுது படிப்படியாக. பாத்தீங்களா, இது பாத்தீங்கன்னா இந்த மரம் வந்து சீட் போட்டு அது வளர்ந்து வருது. உங்களுடைய நாலேஜ், இதெல்லாம் வந்து உங்களுடைய நாலேஜ், உங்ககிட்ட இருக்கிற அந்த அறிவுத்தன்மை, அறிவு கூர்மை, தைரியம், இது எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். அது உங்களுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்கள் வளரும். உங்களுக்கே தெரியும், ஏய் இது இப்படி செய்யாத, இது நம்ம இப்படி பண்ணி பார்ப்போம், நம்ம இப்படி செஞ்சு பார்ப்போம். அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல சக்தி உங்களை வந்து கைட் பண்ணி, நான் சொல்ல பார்த்தீங்களா, ஒரு சக்தி உங்களுக்குள்ளேயே கைட் பண்ணி அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ நல்ல எண்ணங்கள்ல இருங்க. இந்த 3 எனர்ஜியில் தவிர்த்துருங்க இந்த மாதிரி. அதனால நல்லா தான் இருக்கு. ரொம்ப வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் மிதுன ராசிக்காரவங்களுக்கு. கண்டிப்பா உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.